காஞ்சிபுரம் காங்கிரஸ்முன்னாள் மாவட்ட தலைவரும் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளருமான வழக்கறிஞர் ஜிவி மதியழகன் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் உள்ள வழக்கறிஞர் ஜிவி மதியழகன் அலுவலகத்தில் முன்னாள் மாவட்ட தலைவரும் திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளருமான வழக்கறிஞர் ஜிவி மதியழகன் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் மூவர்ண மலர்களால் ஆன மலர் மாலைகள் மற்றும் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மாநில நிர்வாகிகள் பத்மநாபன், அரங்கநாதர் நகர் அன்பு, லயன் குப்புசாமி, நூல்கடை ராதாகிருஷ்ணன், இதில் மாநகர தலைவர் நாதன், மாவட்ட செயலாளர் கணேசன், இளைஞரணி யோகி, மாவட்ட செயலாளர் கணேசன், இன்பசேகரன், மாதரல் சரவணன், சந்தானம், பிள்ளையார்பாளையம் ராமலிங்கம், முத்து கணேசன், ராமர், லோகநாதன், தென்னேரி சுகுமார், பவுல், INTUC Srinivasan, Gajendran, Harikrishnan, Balasubramanian, Gnanavel, Kalyana Sundaram, வழக்கறிஞர் பிரிவு மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தாடி கார்த்திகேயன், சிறுபான்மை பிரிவு காலித் அகமது சாதிக் பாஷா, மாவட்ட தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் மணிகண்டன், துணை செயலாளர் கணபதி, பிரசாந்த் ஓரிகை, டேவிட், வட்டார தலைவர்கள் அம்பி, பிச்சாண்டி, கந்தவேல், முன்னாள் நகர தலைவர் ராம நீராளன், வழக்கறிஞர் உஷா குமார், புள்ளலூர் சண்முகம் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் புடவைகள் மற்றும் வேஷ்டிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
Okay okay
முன்னாடி வாங்க சார்.
ஓகே.
சார்.
வா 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 வாங்கிக்க கை.
அம்மா அப்படியே அம்மா நில்ல அப்படியே வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அம்மா ஒரு நிமிஷம் முன்னாடி வச்சுக்கோ. Thank you sir. Okay okay sir.
அதான் பாபு, ஒரு சால்வ் எடு.
அப்பா இங்க பாருங்க.
ஆ.
Thank you sir.
ஆ, பண்ண போறியா? ஆமா, வேற என்ன? வசந்த் போட வந்து.
மேட்சிங் சார் இங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
Sir wait.
முடி முடி பட்டு பட்டுனாடா.
கொஞ்சம் இருக்குங்க, கீழே இருக்குங்க. ஆ, போதும்.
குமார் இருக்குதானா இன்பா.
ரொம்ப தூரம் நினைக்கிறேன்.